இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 16-6-2025 ஆனி 3 ஜூன் செவ்வாய்க்கிழமை. இன்று சஷ்டி, சதய நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராவுகாலம் காலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் நற்செயல், மிதுனம் சுபம், கடகம் சாதனை, சிம்மம் எதிர்ப்பு, கன்னி வெற்றி, துலாம் தனம், விருச்சிகம் தோல்வி, தனுசு மறதி, மகரம் தடங்கல், கும்பம் ஆதரவு, மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.